இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல ஓர்ஸ்டட் XY conductor எடுத்து அதை ஒரு சர்க்கியூட்டோட கனெக்ட் பண்ணாங்க. இந்த XY கண்டக்டரில் ஏ பாயிண்ட்ல சர்க்கியூட்க்கு மேலே ஒரு மேக்னெட்டிக் காம்பஸும் பி பாயிண்ட்ல சர்க்கியூட் கீழே ஒரு மேக்னெட்டிக் காம்பஸும் வச்சாங்க. இந்த சர்க்கியூட் ஓப்பனில் இருக்கிற வரைக்கும் மேக்னெட்டிக் காம்பஸில் எந்த டிஃப்ளெக்ஷனும் இல்லை, ஏன்னா இதில் கரண்ட் ஃப்ளோ இல்லை. இந்த சர்க்கியூட்டை க்ளோஸ் பண்ணுறப்போ இந்த மேக்னெட்டிக் காம்பஸோட நீடில்ஸில் டிஃப்ளெக்ஷன் இருக்குது. இந்த டூ நீடில்ஸோட டிஃப்ளெக்ஷனும் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குது. என்னென்னா இந்த கரண்ட் கேரிங் கண்டக்டரில் மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகிறது தான். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகிறத நம்ம right hand thumb rule use பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதுக்கு ரைட் ஹேண்டை இந்த மாதிரி வச்சுக்கணும். தம்போட டைரக்ஷன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதே மாதிரி மற்ற ஃபிங்கர்ஸை இந்த மாதிரி கேர்ள் பண்ணணும். இப்போ தம்போட டைரக்ஷன் கரண்ட்டோட டைரக்ஷனாக இருந்ததுன்னா அதர் ஃபிங்கர்ஸோட டைரக்ஷன் மேக்னெட்டிக் ஃபீல்டோட டைரக்ஷனாக இருக்கும். ஸோ இந்த கேஸில் கரண்ட்டோட டைரக்ஷன் அப்வர்டில் இருக்குது. ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்டோட டைரக்ஷன் ஆன்டி கிளாக் வைஸில் இருக்கும்.
இந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் டைரக்ஷன் வச்சு காம்பஸோட நார்த் போல் எப்படி டிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நம்ம சொல்லலாம். சர்க்கியூட்க்கு மேலே ஏ பாயிண்ட்ல இருக்கிற காம்பஸோட நார்த் போல் ஈஸ்ட் சைடில் டிஃப்ளெக்ட் ஆகுது, ஏன்னா அந்த பாயிண்ட்ல மேக்னெட்டிக் ஃபீல்டோட டைரக்ஷன் டுவர்ட்ஸ் ஈஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி சர்க்கியூட்க்கு கீழே இருக்கிற பி பாயிண்ட்ல இருக்கிற காம்பஸோட நார்த் போல் வெஸ்ட் சைடில் டிஃப்ளெக்ட் ஆகுது, ஏன்னா அந்த பாயிண்ட்ல மேக்னெட்டிக் ஃபீல்டோட டைரக்ஷன் டுவர்ட்ஸ் வெஸ்ட்ல இருக்கு.